அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ramadan ஸ்டார்ட் ஆயிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் எல்லாருக்கும் ramadan முபாரக். இன்னைக்கு வீடியோவில் ரமலானுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஐடியா தான் பார்க்க போகிறோம். இது ரமலானுக்கு முன்னாடியே வர வேண்டிய வீடியோ. கொஞ்சம் வேலை பிஸி போயிட்டு இருந்ததுனால ரமலானுக்கு அப்புறமா வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது முஸ்லீம்களுக்கு மட்டும் அல்லாமல் நோன்பு வைக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா லேடிஸ்களுக்குமே யூஸ் ஆகிற மாதிரியான டிப்ஸ் தான் கொடுத்துருக்கேன். சமைச்ச பொருளை ஃப்ரீஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற மாதிரி ஐடியாஸ் இதில் எதுவுமே இல்லை. சமையல் வேலைகளை எப்படி ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம் அப்படிங்கறக்கான டிப்ஸ் தான் இது.
வீடியோ
வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி போன தடவை வீடியோவில் காமிச்ச கிச்சனுக்கும் இந்த தடவை வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிற கிச்சனுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. போன தடவை தான் ஃபுல்லாக டீப்பாக க்ளீன் பண்ணி ரீஅரேஞ்சிங் பண்ணுற வீடியோ எல்லாமே வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்க்கல அப்படின்னா லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வேலையெல்லாம் ஒரு வழியாக முடிச்சிட்டோம் அப்பாடா அப்படின்னு உட்காந்துருக்கும் போது வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் மறுபடியும் பெயிண்டிங் ஒர்க் தான், திருப்பியும் க்ளீனிங் ஒர்க் அப்படின்னு இந்த வாரம் ஃபுல்லாகவே க்ளீனிங்லேயே வந்து போயிருச்சு. அதனால தான் இந்த வீடியோ கொடுக்கறதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. நோம்புக்கு முன்னாடியே இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த வேலையெல்லாம் போயிட்டு இருந்ததுனால ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நார்மலான டேஸ்லேயே வந்து நமக்கு இஞ்சி பூண்டு இல்லை அப்படின்னா சரியாகாது. அதுவும் ramadan மாசத்துல கண்டிப்பாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்படும். அதை இப்போ அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு இஞ்சி பூண்டு சம அளவில் எடுத்துட்டு தண்ணி மட்டும் கொஞ்சம் சேர்த்திட்டு தான் நான் அரைச்சிருக்கேன். எண்ணெய், மஞ்சத்தூள் இதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். இப்படி அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலே ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம சமைக்கும் போது மட்டும் ரொம்ப நேரம் வெளியில் வைக்காம இருந்தால் சரி. கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. அடுத்தது நமக்கு நோன்பு அப்படின்னாலே இந்த ரெண்டு பொருள் கண்டிப்பாக தேவைப்படும். அதில் வந்து சப்ஜா சீட்ஸும் இன்னொன்று வந்து பாதாம் பிசின். இந்த சப்ஜா சீட்ஸ் வந்து ஈஸியாக ஊறிடும். ஆனால் இந்த பாதாம் பிசின் வந்து ஊறவே ஊறாது. அதுக்கு இந்த பாதாம் பிசினை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டு நம்ம தேவைக்கு எடுத்து ஊற வச்சுக்கலாம். சீக்கிரமாக ஊறிடும். ஓவர் நைட் ஊற வைக்கணும் அப்படின்னு அவசியமும் இல்லை. மறந்துட்டாலுமே வந்து சீக்கிரமே ஊறிடும். பவுடர் பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாகவும் இருக்கும். அடுத்ததாக இந்த கடல் பாசி. இந்த கடல் பாசி கண்டிப்பாக நோம்பு டைமில் செய்வோம். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க இந்த பேக்கெட் கடல் பாசி வந்து நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி செய்யறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த கடல் பாசியை பாலில் மிக்ஸ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பால் திரிஞ்சு போயிடும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற இந்த பேக்கர்ஸ் சைனா கிராஸ் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து பாலில் கலந்தாலுமே வந்து திரிஞ்சு போகாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரெண்டையுமே வந்து ஒரு சிசரில் கட் பண்ணி கொஞ்சம் தூளாக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இஃப்தார் டைமில் ஏதாவது ரெசிபி செய்யறதுக்கு நமக்கு வந்து இது கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது முழுசாக இருந்துச்சு அப்படின்னா அப்போதைக்கு எல்லாம் எடுத்து பிச்சு போட்டுட்டு இருக்கணும். நான் ரெண்டையுமே தனித்தனியாக வெவ்வேறு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து எனக்கு ஒரு 15 நாளைக்கு சரியாக இருக்கும். திருப்பி ஒரு 15 நாள் கழிச்சு வாங்கிட்டு இதே மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இஃப்தார் டைமில் ஈஸியாக ரெசிபிஸ் செய்யறதுக்கு நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததான் கூடவே இந்த ஜெல்லி மிக்ஸ் பவுடருமே வந்து வாங்கிக்குவேன். இது எப்பவுமே வந்து வருஷம் வருஷம் வாங்கி வச்சுக்குவேன். கடல்
பாசி இல்லாத டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இதை வச்சுமே வந்து நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். அடுத்ததாக வந்து கஸ்டர்ட் பவுடர் எப்படி வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் அளவில் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அரை கப் அளவில் பால் பவுடர் எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே வந்து நல்லா சலிச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு 2 மூடி அளவில் வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்திருக்கேன்.
உங்களுக்கு வேறு ஏதாவது ஃப்ளேவர் பிடிக்கும், வேறு ஏதாவது ஃப்ளேவர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை சேர்த்திக்கோங்க. எங்கிட்ட வெனிலா எசன்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவில் மஞ்சள் தூள் சேர்த்திட்டு இதை மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை இப்படி செஞ்சு வச்சுட்டாலே போதும், நமக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. கடையில் செய்கிற மாதிரியே சூப்பரான நமக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து வீட்லேயே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் சர்க்கரை சேர்த்தாம தான் செஞ்சுருக்கேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சர்க்கரை சேர்த்துமே வந்து செஞ்சுக்கலாம். ரெசிபி செய்யும்போது நம்ம சர்க்கரை பார்த்து சேர்த்திக்கலாம் அப்படின்ட்டு சர்க்கரை போடாமல் தான் செஞ்சுருக்கேன். அடுத்ததாக கோதுமை மாவு வச்சு ஒரு பேன் கேக் செய்யறதுக்காக மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு 1 கப் அளவில் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 2 கப் கோதுமை மாவு, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கூடவே ஒரு 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாவை வச்சு நம்ம வந்து பேன் கேக் செஞ்சு கொடுத்துக்கலாம். குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சகர் டைமில் சாப்பாடு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்குமே வந்து ஈஸியாக வந்து இதை வச்சு நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். இது கூட வந்து பழம் மட்டும் சேர்த்திட்டு பேன் கேக் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பழம் இல்லாமையுமே வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ராகி மாவுலையுமே வந்து மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். அதுக்கு போட்ட மாதிரியே 2 கப் அளவில் ராகி மாவு, 1 கப் நாட்டு சர்க்கரை, 3 ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவில் பேக்கிங் பவுடர். இதை மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த 2 மாவு இருந்தாலே போதும், அவசர டைமுக்கு வந்து நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம், ஸ்கூல் டைமில் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஏதாவது ஒரு அவசர டைமுக்கு கண்டிப்பாக இந்த மாவு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் வந்து செஞ்சு வச்சு பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் டைம் ஒதுக்கி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இஃப்தார் டைமில் நோம்பு திறந்துட்டு அவ்வளோ டயர்டாக இருக்கும், என்ன சமைக்கிறதுனே தெரியாது. அதில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி சமைக்கிறதுனா ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். நம்ம இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பஜ்ஜி மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு 3 கப் அளவில் கடலை மாவு, அரை கப் அளவில் அரிசி மாவு, இது கூட சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவில் பெருங்காயத்தூள் சேர்த்திருக்கேன். அதே ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் அளவில் மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவில் மஞ்சள் தூளுமே வந்து சேர்த்திருக்கேன். இதில் ஃபுட் கலர்லாம் நான் எதுவுமே சேர்க்கவே இல்லை. கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு கம்மியாகவே சேர்த்திக்கலாம். நம்ம பஜ்ஜி செய்யும் போது கூட பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா சேர்த்திக்கலாம். ஜாஸ்தியாக போயிடுச்சு அப்படின்னா மாவு வேஸ்ட் ஆயிரும். கடையில் செய்கிற மாதிரி பர்ஃபெக்டான பஜ்ஜி மாவு வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. இதையுமே ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டைம் கிடைக்கும் போது நாமளே வீட்டில் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு செலவுமே வந்து கம்மியாகும். கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஒரு திருப்தியுமே இருக்கும். அடுத்ததாக வந்து பட்டை கிராம்பு மசாலா கண்டிப்பாக வந்து இது இல்லாமல் நம்மளுக்கு சமையல் ஓடவே ஓடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதுவும் இருந்தால் தான் நமக்கு வந்து பிரியாணி செய்கிறதுக்கு, மட்டன் சிக்கன் செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே பாய் வீட்டு பிரியாணியோட சீக்ரெட் மசாலாவும் கூட. அதுக்கு 50 கிராம் அளவில் பட்டை எடுத்திருக்கேன், 10 கிராம் ஏலக்காய், 20 கிராம் கிராம்பு எடுத்திருக்கேன். இது இளம் சூட்டில் வந்து நம்ம சூடு பண்ணிட்டு மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஓவராக கருகி போகிற அளவுக்கு சூடு பண்ணிடக்கூடாது. இளம் சூடு ஆனோடனையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்ததாக அதே பேனில் அரை கப் சீரகம், அரை கப் மிளகு, 4-5 துண்டு பட்டை, 4-5 ஏலக்காய், 4-5 கிராம்பு, அரை கப் அளவில் சோம்பு, இது எல்லாமே மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துட்டு இதையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா பெப்பர் சிக்கன் செய்யலாம், சுக்கா செய்யலாம். அதுக்கெல்லாம் வந்து கடைசியாக இறக்குறப்போ ஒரு ஸ்பூன் போட்டு இறக்கணும் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்மளே வீட்டில் வந்து இந்த மாதிரி அரைச்சி சேர்த்து சமைக்கிற மசாலாவில் எல்லாமே வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது ரெண்டுமே சூடு ஆறுனதுக்கப்புறம் தனித்தனியாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். அரைச்ச உடனே மூடி போட்டு டைட்டாக மூடி வைக்காமல் கொஞ்சம் ஓப்பனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி வைங்க. ஏன்னா அந்த ஈரப்பதம் இருக்கும். அப்படியே டைட்டாக மூடி வச்சோம் அப்படின்னா மூடியில் அந்த தண்ணி மாதிரி விட்டுரும். அப்போ வந்து சீக்கிரமே வந்து கெட்டு போயிடும். அதனால கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாலே போதும், நம்மளோட வேலை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிச்சனுக்குள்ளே போனோமா வந்தோமான்னு நம்ம ஈஸியாக சமைச்சிட்டு வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே சௌரியமாக இருக்கும். அதுவும் இப்போல்லாம் வந்து வெயில் காலம், கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கவே முடியாது. எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி சமைச்சு ரொம்பவே சலுப்பாயிரும். நோன்பு ப்ளஸ் வெயில் காலம், இதை எல்லாத்தையுமே சமாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஈஸியான ப்ரிப்ரேஷன் தான் வந்து நமக்கு கை கொடுக்கும்.
தயவு செய்து சமைச்சு வச்ச மீட்டை ஸ்டோர் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி சாப்பிடவே சாப்பிடாதீங்க. இது ஹெல்த்துக்கு வந்து நல்லதே கிடையாது.
நம்ம வீட்டில் பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே நோன்பு வைக்கும்போது அந்த மாதிரி எல்லாம் அன்ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்துக்கவே கூடாது. இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவில் உடைச்ச பாசிப்பயிறு, ஒரு கப் அளவில் துவரம்பருப்பு, ஒரு கப் அளவில் கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சைப்பயிறு, சுண்டல் அப்படின்னு உங்கள் வீட்டில் என்ன பருப்பெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே ஒரு ஒரு கப் எடுத்து நல்லா கலந்து பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி என்னெல்லாம் பருப்பு எடுத்திருக்கேன் அப்படின்னா சிறுபருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன், சுண்டல் ஒரு கப் எடுத்திருக்கேன், பச்சைப்பயிறு ஒரு கப் எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு அப்படின்னு எல்லா பருப்புலையுமே வந்து ஒரு ஒரு கப் அளவில் நான் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது ரெண்டு ரெசிபி செய்யறதுக்கு நமக்கு ஈஸியாக வந்து கை கொடுக்கும். ஒன்று வந்து இதை வச்சு வடை செய்யலாம். இதை எடுத்து ஊற போட்டு வடை செஞ்சோம் அப்படின்னா ஹெல்த்தியான வடை வந்து நமக்கு ரெடி ஆயிரும். அடுத்ததாக வந்து இதில் என்ன செய்யலாம் அப்படின்னா அடை தோசைக்கு மாவு அரைக்கலாம். அதுக்கு வந்து இதில் ஒரு கப் பருப்பு எடுத்துட்டு 2 கப் இட்லி அரிசி எடுத்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ஊற வச்சு அரைச்சோம் அப்படின்னா அடை தோசை ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக இட்லி பொடியும் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுதான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு கப் அளவில் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்துட்டு ஒரு தட்டில் வந்து கொட்டி வச்சிடலாம். அடுத்ததாக வந்து அரை கப் அளவில் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பையுமே வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்துட்டு அதையுமே வந்து தட்டில் வந்து எடுத்து கொட்டி வச்சிடலாம். தனித்தனியாக வந்து வறுக்கணும், அப்போ தான் வந்து வாசம் வந்து நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வறுத்துட்டோம் அப்படின்னா அந்த இட்லி பொடியோட வாசமே வந்து நல்லா இருக்காது. அடுத்ததாக உளுந்து பருப்பு ஒரு கப், அதையும் வந்து நல்ல ஒரு இளம் சிகப்பு கலரில் வறுத்துட்டு அதையும் ஒரு தட்டில் வந்து கொட்டி வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து 2 ஸ்பூன் பொட்டுக்கடலையுமே வந்து இந்த மாதிரி இளம் சிகப்பு கலரில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இட்லி பொடிக்கு நம்ம ரெடி பண்ணும்போது அடுப்பு பக்கத்துலேயே நின்றுக்கணும். இல்லை அப்படின்னா பருப்பெல்லாம் கரிஞ்சு போயிருச்சு அப்படின்னா வாசமே நல்லா இருக்காது. பார்த்து பக்குவமாக எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கணும். அதே பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகா, அதோட நல்ல ஒரு 2 கைப்பிடி அளவில் கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது கூட வந்து பூண்டுமே வந்து சேர்த்தி வறுக்கணும். பூண்டு வந்து நான் சேர்த்தி வறுக்க மறந்துட்டேன், கடைசியாக வந்து போட்டு தான் அரைச்சேன். நல்ல பொன்முருவலாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பருப்போடு சேர்த்தி இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இதை மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கங்க. இனி ஒரு விஷயத்தை வந்து மறந்தாச்சு, எள்ளு வந்து வறுத்து இதோட வந்து சேர்த்திக்கலாம். கடைசியாக நான் எடுத்த கப்பில் அதே கப் அளவில் அரை கப் அளவில் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளுமே சேர்த்திக்கலாம், கருப்பு எள்ளும் சேர்த்திக்கலாம். என்கிட்ட கருப்பு எள்ளு இருந்துச்சு, அதனால் வந்து நான் கருப்பு எள் தான் வந்து வறுத்து சேர்த்திருக்கேன். இதை வறுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவில் பெருங்காயத்தூள், தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்போட சுவை பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. கடைசியாக பூண்டு சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா நல்ல மணமான இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. பொடி தோசை, பொடி இட்லி இதெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸுக்கு பொடி தோசை, பொடி இட்லிலாம் கொண்டு போவாங்க. அவங்களுக்குமே வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவில் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் சீரகம், இது ரெண்டையும் சேர்த்திட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா சமோசாலாம் நம்ம செய்கிறோம், இஃப்தாருக்கு வந்து சமோசா செய்கிறோம் அப்படிங்கும்போது அதில் வந்து இதை ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும்.
ஏதாவது ஸ்டஃபிங் செய்யும்போது கூட ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய புளி பேஸ்ட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி புளியை வந்து இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச புளியை ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், ஆனால் ஒன்ஸ் வந்து நம்ம பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய நாள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா போதும், ரொம்ப நாள் வரைக்கும் இது வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும். நல்லா வடிச்சிட்டு அந்த சக்கையெல்லாம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி தனியாக வச்சுட்டு ஏதாவது ஒரு சமையலுக்கு சேர்த்திக்கலாம் அப்படின்ட்டு இந்த புளி பேஸ்ட்டு கூட கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆற வச்சு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். மூடி போட்டு நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 4-5 மணி நேரம் கழித்து தான் வந்து நான் ஆறுனதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணினேன். இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா போதும். புளிக்குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக வந்து நம்ம இஃப்தாருக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படுறது இந்த டேட்ஸ் தான். இந்த டேட்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஹெல்த்தியான டேட்ஸை வந்து இன்னுமே ஹெல்த்தி ஆக்குறதுக்கு இது கூட வந்து நட்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக கொஞ்சம் பிஸ்தாவும் கொஞ்சம் பாதாம் வந்து எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வந்து பாதாம் பிஸ்தா எல்லாம் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட சாக்லேட் சிரப் இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு கோட்டிங் மாதிரி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கிட்ட சாக்லேட் சிரப் இல்லாததுனால நட்ஸை மட்டும் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். நட்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம வேர்க்கடலை இருந்துச்சு அப்படின்னா கூட அதை வந்து உள்ள ஸ்டஃபிங் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ரீஃபில் பண்ணி வைக்க வேண்டிய ஐட்டம் எல்லாத்தையுமே வந்து நம்ம ரீஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இஃப்தார் முடிச்சுட்டு கிச்சனுக்குள்ளே போய் சமைக்கிறத நினைக்கும் போதே ரொம்ப கடுப்பாக இருக்கும். அதில் இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்தோம்னா ரொம்ப ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அதனால் ஃப்ரீ டைமில் இதெல்லாம் வந்து ரீஃபில் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்குமே வந்து சமைக்கும் போது ரொம்ப டென்ஷன் இல்லாமல் டென்ஷன் ஃப்ரீயாக சமைக்கலாம். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே வந்து இஸ்லாமிய பெண்மணிகளுக்கு மட்டும் இல்லாமல் மாற்று மத சகோதரிகளுக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகிற பெண்கள், வீட்டில் இருக்கிற பெண்கள்னு எல்லாத்துக்குமே வந்து இந்த டிப்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டென்ஷன் ஃப்ரீயாக சமைக்கலாம். நாள் பூரா கிச்சன்லேயே நிற்கணும்னு அவசியமே இல்லை.
அடுத்து பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நல்லபடியாக வர்ற எல்லா நோன்பையும் நோக்கக்கூடிய உடல் வலிமையை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.